Hello friends, welcome back to Navajeevan Edu Service channel.
இன்றைக்கி வீடியோவில் United Institute of Technology college பற்றின டீட்டெயில்ஸ் தான் பார்க்க போகிறோம். பட் வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காமல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே அந்த பெல் ஐக்கனும் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். United Institute of technology இந்த காலேஜ் வந்து ஏஐசிடிஇயால் அப்ரூவ் பண்ணப்பட்ட காலேஜ் தான். அண்ட் சென்னையில் இருக்க அண்ணா யூனிவர்சிட்டியோட தான் இந்த காலேஜ் வந்து அஃபிலியேட் ஆகிருக்கு. அண்ட் லொக்கேஷன் வைஸ் பார்த்தோம் அப்படின்னா இது வந்து பெரியநாயக்கன்பாளையம் கோயம்புத்தூரில் தான் லொக்கேட் ஆகிருக்கு. And thirty two acres of லேண்ட்ஸில் தான் இந்த கேம்பஸ் லொக்கேட் ஆகிருக்கு. அண்ட் நெக்ஸ்ட் வந்து டூ தௌசண்ட் நைன்லேயே இந்த காலேஜ் வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ணிட்டாங்க. இப்போது இங்கே என்னென்ன கோர்சஸ்லாம் ஆஃபர் பண்ணுறாங்க அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்த்துடலாம். B Tech Artificial Intelligence and Data Science, B E Computer Science and Engineering Cyber Security, B E Computer Science and Engineering, B Tech Information Technology, B E Electronics and Communication Engineering, B E Robotics and Automation. இதெல்லாம் தான் இங்கே உங்களுக்கு அவைலபிளாக இருக்க கோர்சஸ். நெக்ஸ்ட் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வைஸ் பார்த்தோம் அப்படின்னா பெஸ்ட்டாகவே இருக்கும். கிளாஸ் ரூம்ஸ் எல்லாமே நீட் அண்ட் டீசெண்டாகவும் இருக்கும். அண்ட் கேம்பஸ் வந்து ஸ்பேஷியஸாகவும் இருக்கும். கம்ப்யூட்டர் சென்டர்ஸ் அவைலபிளாக இருக்குது. Seminar and conference halls, hostel ஃபெசிலிட்டிஸும் இருக்குது. பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸ்க்கு செப்பரேட்டான ஹாஸ்டல் ஃபெசிலிட்டிஸ் அவைலபிளாக இருக்குது. அண்ட் அங்கேயே மெஸ் ஃபெசிலிட்டிஸும் இருக்கும். நெக்ஸ்ட் டே ஸ்காலர்ஸாக இருந்தீங்க அப்படின்னாலும் டிரான்ஸ்போர்ட் ஃபெசிலிட்டிஸ் இருக்குது. நியூமரஸான transport facilities around the city நீங்கள் எங்கே இருந்தாலும் பிக்கப் பண்ணிக்கிற அளவுக்கு இருக்குது. நெக்ஸ்ட் கேம்பஸ்குள்ளேயே உங்களுக்கு கெஃபட்டீரியா ஃபெசிலிட்டிஸ் அவைலபிளாக இருக்குது, கேன்டீன்ஸ். அண்ட் நெக்ஸ்ட் மட்டும் இல்லாமல் உங்களுக்கு யோகா சென்டர், ஜிம் சென்டரும் வந்து இங்கே கேம்பஸ்குள்ளே அவைலபிளாக இருக்குது. நெக்ஸ்ட் வந்து Placement வைஸ் பார்த்தோம் அப்படின்னாலும் பெஸ்ட்டாக இருக்கும். So previous year record wise பார்த்தோம் அப்படின்னா Placement வைஸ் Placement ஹிஸ்ட்ரி எல்லாமே பெஸ்ட்டாக தான் இருக்குது. நிறைய கம்பெனிஸ்லேருந்தும் ஆர்கனைசேஷன்ஸ்லேருந்து இண்டஸ்ட்ரீஸ்லேருந்து வருவாங்க. So training and placement cell மூலியமாக கேம்பஸ் இன்டர்வியூக்கு முன்னாடியே மாக் இன்டர்வியூஸ் அண்ட் நிறைய skill enhancement programs, workshop, training எல்லாமே கொடுத்துருவாங்க. ஸோ கேம்பஸ் இன்டர்வியூ அன்றைக்கி உங்களுக்கு பெர்ஃபார்ம் பண்ணுறதுக்கு பெஸ்ட்டாகவே இருக்கும். அண்ட் நிறைய ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸும் இங்கே வந்து க்ரியேட் பண்ணி தருவாங்க. ஸோ இது அப்ரூவ் பண்ணப்பட்ட காலேஜும் கூட அப்படிங்கிறனால கண்டிப்பாக இந்த காலேஜ் வந்து நீங்கள் சூஸ் பண்ணலாம். பெஸ்ட்டாகவும் இருக்கும், பிளேஸ்மெண்ட்டும் நல்லாயிருக்கும். அண்ட் இந்த காலேஜ் பற்றி வேறு ஏதாச்சும் டீட்டெயில்ஸ் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் ஸ்க்ரோல் ஆகிட்டு இருக்க நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணலாம். இல்லை இந்த காலேஜில் நீங்கள் ஜாயின் பண்ணணும், ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் பற்றி தெரிஞ்சுக்கணும், admission ப்ரொசீஜரில் கைடன்ஸ் வேணும் அப்படின்னாலும் நீங்கள் எங்களுக்கு கால் பண்ணலாம். நாங்கள் உங்களுக்கு Free Admission Guidance கொடுக்க ரெடியாகவே இருக்கோம். இன்றைக்கி வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, கூடவே அந்த பெல் ஐக்கனும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் ஃபர்தராக நாங்கள் அப்லோட் பண்ணுற யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன்ஸ் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் காமிக்கும். Thanks for வாட்சிங்.